சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நான் உங்கள் சிவனுக்கு அடியவன். YouTube channel, Facebook, Instagram, Moj. நாம் இன்று விநாயகர் சதுர்த்தியை சிறப்பாக கொண்டாடினோம். நமது ஆலயத்திலே அமர்ந்து அருள் பாலிக்கக்கூடிய அருள்மிகு செல்வ கணபதி மற்றும் பாலமுருகப் பெருமான், குறைதீர்த்த நாயகி உடனுறை குறைதீர்த்த ஈஸ்வர பெருமான் இன்று நம் செல்வ கணபதிக்கு மிர மிகவும் சிறப்பாக பூஜைகள் செய்து அபிஷேகங்கள் செய்து சிறப்பாக பூஜை செய்தோம். திருச்சிற்றம்பலம். அந்த அற்புத காட்சியை இப்போது காணலாம். திருச்சிற்றம்பலம். நமது ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனை நமது சேனலை பார்க்கும் அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அனைத்து உயிர்களும் இன்புற்று வாழ்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். விநாயகப் பெருமானே போற்றி போற்றி. நமது ஆலயத்திலே அமர்ந்து அருள் பாலிக்கக்கூடிய ஸ்ரீ செல்வ கணபதிக்கு சிறப்பான முறையிலே பூஜைகள் செய்தோம். திருச்சிற்றம்பலம். சிவா திருச்சிற்றம்பலம். இப்போது சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் பாடி அருளிய அற்புதமான ஒரு பாடலை நாம் இப்போது சிந்திக்கவிருக்கிறோம். திருச்சிற்றம்பலம். ஓரானைக் கன்றை உமையாள் திருமகனை போரானைக் கற்பகத்தை பேணினால் வாராத புத்தி வரும், வித்தை வரும், உத்திர சம்பத்து வரும், சக்தி தரும், சிக்தி தரும். தான் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு, பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு. அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து, அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து, பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு. அழியாத பெரும் செல்வம் அவனே, தில்லை ஆனந்த கூத்தனின் மகனே. அழியாத பெரும் செல்வம் அவனே, தில்லை ஆனந்த கூத்தனின் மகனே, தில்லை ஆனந்த கூத்தனின் மகனே. பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு. வழியின்றி வேலனவன் திகைத்தான், வழியின்றி வேலனவன் திகைத்தான், குறவள்ளி அவள் கைப்பிடித்து துடித்தான், குறவள்ளி அவள் கைப்பிடிக்க துடித்தான். வழியின்றி வேலனவன் திகைத்தான், குறவள்ளி அவள் கைப்பிடிக்க துடித்தான். மறந்துவிட்ட அண்ணனையே நினைத்தான், மறந்துவிட்ட அண்ணனையே நினைத்தான். மறு கணத்தினிலே மகிழ்ச்சியிலே திளைத்தான், மறு கணத்தினிலே மகிழ்ச்சியிலே திளைத்தான். பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு.
பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு. கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை, கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை, அவன் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை, அவன் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை. ஆட்டம் என்ன பாட்டும் என்ன அனைத்தும் அவன் ஆட்டமின்றி எவ்வாறு நடக்கும், அவன் ஆட்டமின்றி எவ்வாறு நடக்கும். பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு, பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு. தும்பிக்கை நம்பிக்கை கொடுக்கும், தும்பிக்கை நம்பிக்கை கொடுக்கும், வரும் துயர் யாவும் முன் நின்று தடுக்கும். தும்பிக்கை நம்பிக்கை கொடுக்கும், தும்பிக்கை நம்பிக்கை கொடுக்கும், வரும் துயர் யாவையும் முன் நின்று தடுக்கும். அஞ்சல் என்றொரு பாதம் எடுக்கும், அஞ்சல் என்றொரு பாதம் எடுக்கும், அவன் அசைந்து வர அருள்மணிகள் ஒலிக்கும், அவன் அசைந்து வர அருள்மணிகள் ஒலிக்கும். பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு, பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு, பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு. அதன் துணையாலே சுகம் யாவும் கூடும், அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து பிள்ளையார் சுழி போட்டு செயலெதுவும் தொடங்கு. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நமது ஆலயத்திலே அமர்ந்து அருள் பாலிக்கக்கூடிய பெருமானுக்கு இன்று பூஜைகள் சிறப்பாக நாம் செய்வித்தோம். எல்லாம் வல்ல பரம்பொருள் ஆகிய முதல் பிள்ளையான நம் ஆனைமுகப் பெருமான் அம்மையப்பனே உலகம் என்று அவர்களை சுற்றி வந்து ஞானப்பழத்தினை பெற்றார். அப்படிப்பட்ட ஞான கணபதிக்கு இன்று சிறப்பாக பூஜைகள் செய்தோம். இன்றைய நாளில் நாம் அனைத்து அடியார்களும் நல்ல முறையில் வாழ வேண்டும், அனைத்து வினைகளும் நீங்கி வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டிக் கொண்டு முதல் கடவுளான விநாயகப் பெருமானையும் போற்றி வணங்குவோம். திருச்சிற்றம்பலம். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் செய்வினைதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரைந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரானாய் போற்றி, அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். நமது வீடியோவை பார்த்து கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இத்துடன் நமது நேரலை முடித்துக் கொள்கிறோம். பாடல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். வாழ்க அடியார்களாம். திருச்சிற்றம்பலம்.